பணத்தை எடுத்துக்கிட்டு ராஜையா வீட்டுக்கு வந்தாரு.
அம்மா Anamika, பால் காசு வந்துருச்சு. இத கூட பேங்க்ல கொண்டு போய் கட்டிட்டு வந்துடுறேம்மா. அந்த பேங்க் புக்க கொஞ்சம் கொண்டு வா.
அப்படின்னு சொன்னாரு. ஆனா வீட்ல அவரோட நீண்ட கால்களையுடைய பொண்ணு எங்கேயும் இல்ல.
வள்ளி வீட்டுக்கு போயிருப்பா. இந்த பணத்தை நாளைக்கு கட்டுறேன்.
அப்படின்னு வீட்ல இருக்க பெட்டில வச்சுட்டு போனாரு ராஜையா. தோட்டத்துல இருக்க மாடுகளை பாக்கறதுக்காக போயிருந்தாரு. மாடுகள் ரெண்டையும் தடவி கொடுத்து அதுங்கள மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போனாரு. ஒரு இடத்துல வள்ளியும் தேவியும் உட்கார்ந்துகிட்டு நாவல் பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்னது இது? Anamika இவங்க கூடயும் இல்லையே.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ராஜையா அவங்க கிட்ட வந்தாரு. என்ன ஐயா இங்க வந்திருக்கீங்க?
அம்மா வள்ளி, Anamika எங்க இருக்கா?
Anamika வ காலையில இருந்து நாங்க பார்க்கவே இல்லையே.
என்னம்மா என்ன சொல்ற நீ? என் பொண்ணு Anamika எப்பவும் உங்களோட தானமா இருப்பா.
உண்மைதான், ஆனா Anamika இன்னைக்கு ஃபுல்லா எங்க கூட வரலையே. அவ வரல, அதனால உடம்பு கிடம்பு சரியில்லையோன்னு நினைச்சு நாங்களும் விட்டுட்டோம் அப்படின்னு வள்ளி சொன்ன உடனேயே ராஜையாக்கு பயம் வந்துருச்சு.
என்கிட்ட சொல்லாம உங்ககிட்டயும் வராம என் பொண்ணு எங்க போயிருப்பாமா?
அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாரு. அதே சமயத்துல அந்த மண் ரோட்ல ரமேஷ் ஜாகிரதையா காரை ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தான். பின் சீட்ல சாரதா தம்பதி உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
நீ சொல்றது நிஜமா சாரதா?
ஆமாங்க, மலை மேல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டுதல வச்சு தேங்காவை உடைச்சா நம்ம கோரிக்கை நிறைவேறும்.
நம்ம கோரிக்கைன்னா அது நம்ம புள்ளையோட கல்யாணம் தானே.
ஆமாங்க, அந்த விஷயத்த பத்தி தான் சொல்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தாங்க.
உங்க நம்பிக்கை உங்களை காப்பாத்தும்மா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரமேஷ் காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தான். நீண்ட கால்களையுடைய Anamika சோகமா மலை மேல நின்னுட்டு இருந்தா. கண்ணீரோட, நீட்டு கால் இருக்கறதால என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாருமே முன் வரல. எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு அப்பா எவ்ளோ ஆசையும் கனவும் வச்சிருக்காரு. நானே இல்லன்னா எங்க அப்பாக்கு இந்த ஒரு கவலையே இருக்காதே அப்படின்னு நினைச்சு அந்த மலை மேல இருந்து விழுந்து செத்து போலான்னு முடிவெடுத்திருந்தா Anamika. சாரதாவும் பிரசாதும் அங்க வந்தாங்க. நீண்ட காலுடைய Anamika வை பார்த்து அவ நிலைமைய நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏமா, என்ன ஆச்சுமா உனக்கு? இங்க இருந்து விழுந்து செத்து போலான்னு பாக்கறியா அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika திரும்பி ரெண்டு பேரையும் பார்த்தா.
ஏம்மா, நீ செத்து போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு உதவிய செய்யறியா?
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. மனசுக்குள்ளாரையே இப்படி நினைச்சா, நான் எதுக்கு சாக போறேன்னு யாருக்கும் கவலையே கிடையாது. ஆனா நான் செய்யற உதவி மட்டும் எல்லாருக்கும் வேணும். எங்க அப்பா மட்டும் என்ன பாத்திருந்தா அழுதுருப்பாரு, சாகாதமான்னு சொல்லி கெஞ்சி இருப்பாரு. அதானே எல்லாரும் அப்பா ஆயிடுவாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. சாரதா மறுபடியும் அவளை பார்த்து கேட்டாங்க. இங்க பாருமா, இந்த மலை மேல அம்மன் கோயில் இருக்குன்னாங்க, எங்க இருக்குன்னு காமிச்சு கொஞ்சம் புண்ணியம் கட்டிக்கோயேன். உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகும், நல்ல புள்ளையா உனக்கு கிடைப்பாமா அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika சந்தோஷப்பட்டா. உடனே அங்கிருந்து வந்து, நீங்க சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க. நான் உயரமா இருக்கிறதுனால என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க முன் வர மாட்றாங்க. பொண்ணுங்க உயரமா இருந்தா என்ன இப்போ, அதனால என்ன தப்பு? உங்க பேச்ச கேட்டதும் எனக்கு உயிர் வாழணும்னு தோணுதுங்க. அப்புறம் ஏமா இங்க இருக்க, வீட்டுக்கு கிளம்பி போ. வீட்ல உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? எனக்கு அம்மா இல்லங்க, அப்பா மட்டும்தான். எனக்கு கல்யாணம் ஆகணும்னு எங்க அப்பா படாத பாடுபட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நான் உயிரோட இருந்து எங்க அப்பாவை இப்படி கஷ்டப்படுத்துறது பிடிக்காம தான் இன்னைக்கு இங்க வந்து செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க
அம்மா, சாவுங்கறது கல்யாணத்துக்கு பரிகாரம் இல்லையேம்மா. கல்யாணம் மட்டும் இல்ல, எந்த பிரச்சனைக்கும் சாவு ஒரு பரிகாரம் இல்ல. கீழ இறங்குமா. கார்கிட்ட என் புள்ள இருக்கான். நீ என் புள்ளைய பாரு, என் புள்ளையும் ஒன்னா பாக்கட்டும். ரெண்டு பேருக்கும் ஒருத்தர ஒருத்தர் புடிச்சிருந்தா நாங்களே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
அப்படின்னு சொன்னதும் Anamika வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டா. எங்க அம்மன் கோயில் எங்க இருக்குமா அப்படின்னு கேட்டதும் Anamika அவங்கள அம்மன் கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போனா. சாரதா தம்பதி கையெடுத்து கும்பிட்டு தேங்காய் உடைச்சாங்க. புள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு கார்கிட்ட வந்தாங்க. ரமேஷ் உயரமா இருக்க Anamika வை பார்த்தான்.
இந்த பொண்ணு பாக்கறதுக்கு எவ்ளோ அழகா இருக்கா. அம்மா, அப்பா, நான் கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா இந்த பொண்ண தான்ப்பா பண்ணிப்பேன். போய் பேசலாம்.
அப்படின்னு சொன்னதும் Anamika வெக்கப்பட்டுக்கிட்டே தன்னோட வீட்டு அட்ரஸ சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வேகமா ஓடுனா. மாடையும் கண்ணுக்குட்டியையும் மேய்ச்சிக்கிட்டு இருந்த அப்பா ராஜையா கிட்ட வந்தா. நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னான். ராஜையா பொண்ண பார்த்து சந்தோஷப்பட்டு மாடையும் கண்ணையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கிட்ட அதுக்குள்ள சாரதாவும் பிரசாதும் வந்திருந்தாங்க. ராஜையா அவங்களுக்கு வணக்கம் சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்களுக்கு நாற்காலியும் போட்டாரு. எல்லாரும் உட்கார்ந்தாங்க. இங்க பாருங்க, Anamika உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னா இல்லையா?
சொன்னா அம்மா, என் உயரமான பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு நல்ல செய்திய சொன்னா. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். கல்யாண பொறுப்பு எல்லாம் எங்களோடது. Anamika வ மருமகளா அனுப்புங்க, அது போதும். அவள எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கறோம்.
அப்படின்னு சொன்னதும் ராஜையாவுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. ஒரு நல்ல நாள்ல உயரமான பொண்ணு Anamika க்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. அத்த, இனிமே நீங்க வீட்ல எந்த வேலையும் செய்யவே கூடாது. எல்லாத்தையும் நான் தான் செய்வேன். இனிமே உங்களுக்கு எந்த வேலையும் தேவையில்ல. என்ன வேணுமோ என்ன கேளுங்க, டிவி போட்டு பாருங்க. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் உங்களோட உட்காந்து டிவி பாக்குறேன். சரி மருமகளே, தலைக்கு உன் காலுக்கு எந்த பிரச்சனையும் வராம இடிச்சுக்காம அழகா வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாடிமா.
ஆ சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு உயரமான பொண்ணு Anamika ஜாகிரதையா வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சா. சாரதா உயரமான பொண்ண மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கான்னு ஊர் முழுக்க கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. Anamika வை பாக்கறதுக்கு சாரதா வீட்டுக்கே வந்தாங்க. என்னது இது, காலங்காத்தால ஊரே திரண்டு வந்திருக்கீங்க? உயரமான பொண்ண உன் மருமகளா வரவழைச்சுக்கிட்டியாமே, அத பாக்கறதுக்காக வந்திருக்கோம். உயரமான பொண்ணுனா இப்ப என்ன, அத பாக்க வேற வந்துட்டீங்க? எல்லார மாதிரியும் அவளும் சாதாரண ஒரு பொண்ணு தானே. ஐயையோ சாரதா, ஒரு தடவை உன் மருமகளை தான் கொஞ்சம் கூப்பிடேன். நாங்க பாக்கறதால அவளோட உயரம் என்ன குறைஞ்சிர போகுதா சொல்லு அப்படின்னு வந்த எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எதையும் கேட்க முடியாம சாரதா மருமகளை வெளிய கூப்பிட்டாங்க. மருமகளே, ஏமா Anamika அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika வெளியில வந்து பார்த்தா. எல்லாரும் உயரமா நின்னுட்டு இருந்த Anamika வை பார்த்து ஏளனமா சிரிச்சாங்க, கிண்டல் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. அது சாரதாவுக்கு பிடிக்கல. ஊர் மக்களை திட்ட ஆரம்பிச்சுட்டான். அத்த, அவங்களோட எதுக்கு நமக்கு வம்பு, அவங்க தான் பாத்துட்டாங்கல்ல, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika தன்னோட மாமியார வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் பயங்கரமான மழை பெஞ்சு ஊர் மக்கள் எல்லாரும் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போனாங்க. தண்ணில எல்லாரும் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உயரமான பொண்ணு Anamika தன்னோட குடும்பத்தை காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்தா. மருமகளே, நீ மட்டும் இல்லனா ஐயோ நினைக்கவே பயமா இருக்கே. இப்போ ஒன்னும் ஆகலல்ல அத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கமலா தண்ணில அடிச்சுக்கிட்டு போனதை பார்த்தாங்க. என்ன காப்பாத்து Anamika, என்ன காப்பாத்து அப்படின்னு கத்துனாங்க. Anamika கமலாவை காப்பாத்த போகும்போது சாரதா அவளை தடுத்தாங்க. ஒன்னும் தேவையில்லம்மா, உன்னோட நீண்ட காலை பார்த்து அவமானப்படுத்தி கிண்டல் பண்ணினா அவளை காப்பாத்த போறியா நீ? அத்த, மறதி அப்படிங்கறது கடவுள் மனுஷங்களுக்கு தந்த நல்ல வரம். இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சிருந்தா நம்ம மனுஷங்களா வாழலாம். ஆனா மனிதாபிமானத்தோட வாழ முடியாதுல்ல.
ஆமா மருமகளே, நல்ல வார்த்தை தான் சொன்ன. ஆமா Anamika, நல்ல வார்த்தை தான் சொன்ன. நான் குழந்தைங்கள பாத்துக்கறேன். நீ உடனே போய் ஆபத்துல இருக்க எல்லாரையும் போய் காப்பாத்து.
குழந்தைங்கள அத்தை மாமா கிட்ட கொடுத்துட்டு நீங்களும் இறங்கி படகுல கிளம்பி போங்க. நான் ஒவ்வொருத்தரா கொண்டு வந்து படகுல போடுறேன் அப்படின்னு சொல்லி Anamika அந்த தண்ணில நடந்து போனா. ரமேஷ் போட்டை எடுத்துட்டு போனான். பயப்படாதீங்க, நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு Anamika தண்ணில அடிச்சிட்டு போறவங்கள காப்பாத்துறதுக்காக போனா. தண்ணில அடிச்சிட்டு போன எல்லாரும் Anamika சொல்றத கேட்டாங்க. அவங்க எல்லாரையும் காப்பாத்தி அவங்கவங்க வீட்ல கொண்டு போய் சேர்த்தான். இன்னும் கொஞ்ச பேரை போட்ல உட்கார வச்சான். இப்படி Anamika மழையில நனைஞ்சுக்கிட்டு அவளோட உயரத்தோட உதவியால மழையில அடிச்சிட்டு போறவங்கள காப்பாத்தி கொஞ்ச பேரை வீட்டு கூரையில உட்கார வச்சா. இன்னும் சில பேரை போட்ல உட்கார வச்சு பத்திரமா அனுப்பிச்சு வச்சா.
நனைஞ்சு போய் அடிச்சுக்கிட்டு போற சில பொருட்களை எல்லாம் கூட காப்பாத்துனா. சேஃபா வந்த எல்லாரும் அனாமிகாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நன்றியும் சொன்னாங்க. Anamika, உன் கால்களை பார்த்து நான் கிண்டல் பண்ணேன். ஆனா நீ அதையும் மனசுல வச்சுக்காம எங்களை காப்பாத்திட்ட. எங்களை காப்பாத்தும் போது உன் வெறுப்ப காட்டாம அன்ப காட்டி காப்பாத்தி கூட்டு வந்திருக்க. எங்களை மன்னிச்சிரு Anamika அப்படின்னு எல்லாரும் Anamika கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. நம்ம ஊர் மக்கள் எல்லாம் நம்ம குடும்பம். நமக்குள்ள நம்ம ஏன் இப்படி அடிச்சுக்கணும்? எல்லாரும் ஒருத்தவங்க தானே அப்படின்னு Anamika சொன்னா. அன்னையில இருந்து ஊர் மக்கள் எல்லாரும் அனாமிகாவை தன்னோட சொந்த பொண்ணு மாதிரியும் தங்கச்சி மாதிரியும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரோட்ல குல்ஃபி வித்துட்டு போயிட்டு இருந்த அனாமிகாவுக்கு வழியில வாயாடி சுபத்ரா தென்பட்டா. என்னடிமா Anamika, உன் குல்ஃபி வியாபாரம் எப்படி இருக்கு? ஏதோ அப்படியே போயிட்டு இருக்குங்க. அப்படியே போய்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நல்லா ஓடணுமே. எப்ப ஓடும்? என்ன மாதிரி பணக்கார நிலைமைக்கு எப்பமா வருவ? அந்த அதிர்ஷ்டம்லாம் எங்களுக்கு இல்லைங்க. இன்னைக்கு ஒரு நாள போக்குறதே பெரும்பாடா இருக்கு எங்கள மாதிரி ஆளுக்கு. அதிக வட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு மத்தவங்க வாயால நல்லா இருக்க கூடாது, நாசமா போனோம், இப்படிப்பட்ட பழி சொல்லோட வாழறதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க. நீ யார வச்சு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா புரியுது Anamika. ஆனா எனக்கு உன் மேல கோவம்லாம் இல்ல. ஏன் வரலங்கறத உங்க வீட்டுக்கு போய் உங்க அத்தை சாரதாவை கேளு போமா. வீட்டுக்கு போய் என் அத்தை கிட்ட கேக்குறத விட இப்போ என் எதிர்ல நீங்களே நிக்கிறீங்களே, நீங்களே சொன்னா என்னவா? நீங்க சொன்னா எனக்கு ஏன் கோவம் வராது? வெளியில இருக்க எல்லாரும் உங்கள வாயாடி சுபத்ரான்னு கூப்பிடுறாங்க. ஆனா நான் எப்பவும் நீங்க அப்படி வாயாடுறதையோ நீங்க கடினமா நடந்துக்கிறதையோ பார்த்ததே இல்ல. சரிம்மா விடு. இப்ப எதுக்கு என்ன பத்தி பேசிக்கிட்டு? உன் மாமியார் வீட்ல தான் இருக்காங்களா, இல்ல வேலை விஷயமா வெளியே கிளியே போயிருக்காங்களா? நான் வீட்டுக்கு போற வரைக்கும் வீட்ல தான் இருப்பாங்கங்க. ஆனா இப்ப வீட்ல இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. நான் கிளம்புறேங்க. உங்களோட பேசிக்கிட்டே நின்னுட்டு இருந்தா எனக்கு குல்ஃபி விக்க முடியாது. இன்னைக்கு சம்பாத்தியமும் கிடைக்காது. அப்புறம் எப்படி சாப்பாடு சாப்பிடுறது? சரி போமா. ஆமா Anamika, வீட்ல இருக்கே மாமரம், அதுல காய் காய்ச்சிருக்கா? நான் கவனிக்கலங்க. காலையில எழுந்திருச்சு வேக வேகமா குழந்தைங்கள கிளப்பி சாப்பாடு கொடுத்து நான் குல்ஃபி வண்டியை எடுத்துக்கிட்டு வந்துருவேன். இன்னைக்கு வேணா பார்க்காம இருந்திருக்கலாமா? நேத்து முந்தா நேத்து என்னைக்கோ ஒரு நாள் அந்த மரத்துல காய் காய்ச்சிருக்கான்னு நீ பாத்திருப்பல்ல? நல்லா காயெல்லாம் காய்ச்சிருக்கா? ஏதாவது பழுத்திருக்கா சொல்லு. என்னாச்சுங்க திரும்ப திரும்ப எங்க வீட்டு மாமரத்தை பத்தியே கேட்டுட்டே இருக்கீங்க? கேட்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். நீ கிளம்புமா அப்படின்னு சுபத்ரா சொன்னதும் Anamika அங்கிருந்து குல்ஃபி வண்டியை எடுத்துட்டு கிளம்பி போயிட்டான். எப்பவும் இல்லாம இன்னைக்கு என்ன எங்க வீட்டு மாமரத்தை பத்தி இவ்ளோ கேக்குறாங்க, எதுக்கு இருக்கும்?
சரி, அத்தைய கேக்கலான்னு பார்த்தா எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆவாங்க. சுபத்ரா பேரை சொன்னதுமே டென்ஷன் ஆயிடுவாங்க, பயப்படவும் செய்வாங்க. 2-3 தடவை சுபத்ரா சுபத்ரான்னு பேரை சொன்னாலே போதும், பயத்துல அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும். இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள வாயாடி சுபத்ரா சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ சாரதாவோ தோட்டத்துல இருந்த பூச்செடிகள்ல அழகா பூத்திருந்த பூக்களை பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாரதா, பறிச்ச பூவெல்லாம் போதும், கொஞ்சம் வெளியே என்கிட்ட வாயேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா சுபத்ராவை பார்த்து பயந்து போய் மனசுக்குள்ளாரையே நினைச்சாங்க, ஐயையோ, இந்த வாயாடிக்கு இந்த மாசம் வட்டி கட்டவே இல்லையே, அத வாங்கதான் வந்திருப்பா. நல்ல வேளை மருமக இல்லாத நேரம் பார்த்து வந்தா. மருமக இருக்கும்போது மட்டும் இவ வந்திருந்தா நான் இவகிட்ட கடனை வாங்கின விஷயம் மருமகளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுபத்ரா மறுபடியும் ஒரு தடவை சத்தமா கூப்பிட்டா. உன்னதான் சாரதா, கொஞ்சம் வெளியே வா, என்ன அங்கேயே நின்னு பாத்துக்கிட்டு இருக்க? நான் வட்டி பணத்துக்காக வரலமா, பம்பர் ஆஃபர் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா வேகமா வெளியே வந்தாங்க. வா சாரதா, தோட்டத்துல இருக்க மாமரத்துக்கிட்ட போவோம். மாமரத்துக்கிட்டயா? இப்ப மாமரத்துக்கிட்ட எதுக்கு சுபத்ரா? அதான் சொன்னனே சாரதா, உனக்காக நான் ஒரு பம்பர் ஆஃபர் எடுத்துட்டு வந்திருக்கேன். மாமரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா உனக்கு அந்த ஆஃபரை பத்தி சொல்றேன், சரியா? மாமரத்தை எதுக்காக பார்க்கணும் சுபத்ரா? சாரதா, கேள்வி கேக்கறத நிறுத்து, மாமரத்துக்கிட்ட போவோம் வா அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவுமே பேசாம சுபத்ராவை கூப்பிட்டுக்கிட்டு தோட்டத்துல இருந்த மாமரத்துக்கிட்ட வந்தாங்க. அந்த மரத்துக்கிட்ட கையில கட்டைய வச்சுக்கிட்டு பிரசாத் காவல் காத்துக்கிட்டு இருந்தாரு. சாரதாவோட வந்த சுபத்ராவை பார்த்ததும்,
சாரதா, இவங்கள ஏம்மா இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்க?
நான் எங்கங்க கூட்டிக்கிட்டு வந்தேன்? நான் தோட்டத்துல பூ பறிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்க வந்த சுபத்ரா மாமரத்துக்கிட்ட கூட்டிக்கிட்டு போன்னு வம்படியா கூட்டிட்டு வந்திருக்காங்க. நான் வந்தது உங்களுக்கு உதவி செய்யதான் பிரசாத் ஐயா.
ஏற்கனவே நீங்க பண்ற உதவியெல்லாம் போதும்மா. இதுக்கும் மேல உதவி பண்ணீங்கன்னா அத தாங்குற சக்தி எங்களுக்கு இல்லம்மா. ஏற்கனவே சொத்து பத்தெல்லாம் அழிஞ்சுகிட்டே வருது. எங்க பாதி சொத்து உங்க சொந்தமாயிடுச்சு. இப்போதைக்கு எங்களுக்கு இருக்கிறது அந்த வீடும் இந்த மரமும் தான்.
அண்ணா, இந்த சுபத்ராவோட கண்ணு இந்த மாமரத்து மேல பட்டுடுச்சு.
போச்சா? பாழா போச்சு.
நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க எனக்கு அண்ணன் மாதிரி. சரி சாரதா, மரத்தை பார்த்தாலே தெரியுது நல்லா காய்ச்சிருக்கே, நிறைய காய் வந்திருக்கு. ஊர் மக்கள்லாம் சொல்லும்போது நான் எதையுமே நம்பல தெரியுமா? மாங்காய பார்த்தா அடடே எப்பா நல்லா இருக்கு.
வந்து கண்ண வச்சுட்டீங்களா? இதுக்கப்புறம் என்ன? உங்களுக்கு வந்த அந்த ஆலோசனை என்னன்னு சொல்லுங்க. அது பலிக்குதா இல்லையாங்கறத நாங்க சொல்றோம்.
நல்லா தான் பேசுறீங்க அண்ணா. சரி ஓகே, நான் வந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சுபத்ரா பேச ஆரம்பிச்சாங்க.
சாரதாவும் பிரசாதும் சுபத்ரா அப்படி என்னதான் சொல்ல போறாங்கறத கவனமா கேட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு, இதுதான் சாரதா, நான் சொன்ன மாதிரி செஞ்சா நீ வாங்கின பணத்துக்கு வட்டியும் அசலும் கழிஞ்சு போயிடும். அதுக்கு மேல நானே உனக்கு 10,000 ரூபா பணம் தரேன். அது கூட நீங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கங்கறதால தான். இல்லனா இந்த பணத்தெல்லாம் உனக்கு தரமாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்ல போன் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. உடனே, அண்ணா போய் போன் யாருன்னு பாருங்க
சாரதா, மருமக கிட்ட பேசாம நீ எந்த வாக்கையும் குடுத்துறாத. நான் எதுக்கு சொல்றேங்கறது உனக்கு புரிஞ்சிருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. சுபத்ரா சாரதாவோட பேசி மாங்காய்களை அவங்களுக்கே குறைஞ்ச விலையில விக்கிறதா வார்த்தைய வாங்கிட்டு போயிட்டாங்க. சாரதா சோகமா முகத்தை வச்சிருந்தாங்க. இந்த விஷயம் மருமகளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போனாங்க. இருட்டுனதுக்கு அப்புறமா Anamika குல்ஃபி வண்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அப்போ வீட்டுக்குள்ள இருந்து குழந்தைங்க வெளியில வந்தாங்க. வண்டி கிட்ட வந்து, மம்மி எனக்கு ஒரு குல்ஃபி கூட. எனக்கு கூட ஒரு குல்ஃபி கொடுங்கம்மா. உங்களுக்காக 2 குல்ஃபி எடுத்து வச்சிருக்கேன் பசங்களா, இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு குல்ஃபிய கொடுத்தா. குழந்தைங்க சந்தோஷமா குல்ஃபிய வாங்கிட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. Anamika வீட்டுக்குள்ள வந்தா. மாமனாரும் மாமியாரும் அமைதியா நாற்காலியில உட்கார்ந்திருந்தாங்க. அத பார்த்ததும் சுபத்ரா வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுது. அத்த, அந்த சுபத்ரா வந்தாங்களா?
ஆமா மருமகளே, அந்த சுபத்ரா வந்துட்டு போன விஷயம் உனக்கு எப்படிம்மா தெரிஞ்சது?
நான் குல்ஃபி வித்துக்கிட்டு இருக்கும்போது நடுவுல வந்தாங்க. ரோட்ல பார்த்து மாமரத்தை பத்தி கேட்டாங்க. என்ன ஆச்சு அத்த? சுபத்ரா சம்பந்தப்பட்ட விஷயம் எதையாவது என்கிட்ட இருந்து நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமா மருமகளே, நீ குல்ஃபி வண்டிய வைக்கிறதுக்காக அந்த சுபத்ரா கிட்ட இருந்து நாங்க வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தோம். படிப்பு இல்லையே, உன் மாமியார் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கா.
அந்த சுபத்ரா அதுல அதிக பணத்தை எழுதியிருந்தாங்களா?
ஆமாம்மா, இப்ப அந்த பணத்துக்காக மாங்காய்கள் வேணும்னு பிரமாணம் வாங்கிக்கிட்டு போயிருக்கா.
அது எப்படி முடியும் மாமா? காய்கள் எல்லாம் பழமானதும் அத பறிச்சு அதுக்கப்புறமா அத வச்சு அதுல மேங்கோ குல்ஃபி செய்யலான்னுல நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
உன் யோசனை நல்லாதாம்மா இருக்கு. ஆனா அந்த சுபத்ரா உன் யோசனைய நடக்க விட மாட்டாளே.
நான் போயி அந்த சுபத்ரா கிட்ட பேசி பாக்குறேன் மாமா. அந்த சுபத்ராவை பத்தி உனக்கு தெரியாதுமா. பேச்சு வாக்குலயே உன் சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிப்பா. நீங்க செஞ்ச தப்ப நான் செஞ்சிருவேனா அத்த? சுபத்ரா கிட்ட எல்லா விஷயத்த பத்தியும் பேசி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு தான் நான் இங்க வருவேன் அப்படின்னு சொன்னதும் மாமியார் மாமனாருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. இப்படி அன்னைக்கு ராத்திரி இப்படியே போச்சு. மறுநாள் காலையில Anamika பணத்தை எடுத்துக்கிட்டு சுபத்ரா வீட்டுக்கு போனா.
என்ன Anamika, என்னைக்கும் இல்லாம என் வீட்டுக்கு வந்திருக்க? என் மாமியார நீங்க ஏமாத்தி நிறைய பணத்தை எழுதி வாங்கியிருக்கீங்க. இப்போ அந்த அநியாய பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு என் அத்தை கை நாட்டு போட்ட அந்த பத்திரத்தை கொண்டு வந்து தரீங்களா? மாங்காய்களை வச்சு நானும் சாரதாவும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோமா, நீ கிளம்பலாம். போக முடியாது. பணத்தை கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லனா என் மாமியாரை ஏமாத்திட்டீங்கன்னு நிரூபிச்சு உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன். நான் இவ்ளோ ஸ்ட்ராங்கா பேசுறேன்னா என்கிட்ட பலமான ஆதாரம் இருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னதும் Anamika ஒருவேளை உண்மையதான் சொல்றாளோன்னு பயந்து போன சுபத்ரா, ஒருவேளை மாங்காய்கள் வேணும்னு அடம் பிடிச்சா Anamika சொன்னதை செஞ்சிருவான்னு கண்டிப்பா நமக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சிரும்னு சுபத்ரா பயந்தாங்க. அந்த நேரத்துல ஏதாவது தப்பி தவறி உளறிட்டாலோ ஏதாவது வார்த்தைய விட்டுட்டாலோ அது தனக்கே ஆபத்தா முடியும்னு கொஞ்சம் கூட லேட் பண்ணாம Anamika கொண்டு வந்த பணத்தை வாங்கிக்கிட்டு சாரதா கை நாட்டு வச்ச பத்திரத்தை கொண்டு வந்து Anamika கையில கொடுத்தாங்க. அந்த காகிதத்தை படிச்சு பார்த்து எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் Anamika அந்த இடத்த விட்டு போனா. அந்த காகிதத்தை கொண்டு வந்து சாரதா கையில கொடுத்தா.
சரி மருமகளே, வேற இடத்துல கடன வாங்கி சுபத்ரா கடன அடைச்சாச்சு. இப்ப அந்த கடனை எப்படி அடைக்கறது?
நான் தான் சொன்னனே மாமா, மேங்கோ குல்ஃபி விக்க போறேன்னு. மேங்கோ குல்ஃபிய வித்து சுபத்ராக்காக வாங்கின கடனை நான் தீத்துருவேன். நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி மாமரம் ஏறி மாங்காய்களை பறிச்சான். கொஞ்ச நாள்ல அது பழுத்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் மேங்கோ குல்ஃபி தயார் பண்ணி விற்க ஆரம்பிச்சான். இப்படி மேங்கோ குல்ஃபி வித்து அதுல கிடைச்ச பணத்தை வச்சு மெதுவா பணத்தை அடைக்கிற வழிய பார்த்தா. இப்படி மேங்கோ குல்ஃபிய வித்து Anamika தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.